எனக்கு வயித்த பசிக்குது, எனக்கு வயித்த பசிக்குது, சாப்பாடு வேணும், சாப்பாடு வேணும்.
அம்மா, தவளை சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும்னு சொல்லுதுல, உன் காதில் ஒன்றும் இல்லை, அதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா ஏதாச்சும்.
ஏண்டா அந்த தவளையை வச்சுக்கிட்டு ஏண்டா அப்படி அநியாயம் பண்ற? இதெல்லாம் ஒரு வளர்ப்பாங்களாடா யாராச்சும்? தவக்காலைய போய் தவளைய போய் வச்சுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு நிற்கிறான்.
அப்பா, ஏன் தவளையை பிடிச்சிக்கிட்டு நின்று தவளைக்கே தவக்கலைன்னு சொல்கிற? அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது தவளை, அது பேரு, அது என் ஃப்ரெண்டு.
என்னடி இது புள்ள, தவளையை வச்சுக்கிட்டு அதை போய் வளர்த்துக்கிட்டு அதுக்கு சாப்பாடு கொடு, கறி கொடு, மீன் கொடுன்னு கேட்குது உன் புள்ள. என்னடி இது?
நானே எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன் ஐயா, இவன் கேட்கவும் மாட்டான். தவக்காலையை பிடிச்சிக்கிட்டு அது வந்து இவனுக்கு ஃப்ரெண்டான், அதை வச்சு வளர்த்துக்கிட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு உட்காந்துருக்கான். அதான் பேசுது.
அம்மா, என்ன நினச்சிட்ட நீனு? தவளை இந்த பேசமா, இந்த தவளை பேசுது பாரு, என் ஃப்ரெண்டாக இருக்கிறது தானே பேசுது. அதுக்கு சாப்பாடு போய் எடுத்துட்டு வா, போ சாப்பாடு எடுத்துட்டு வா. உன்கிட்ட பேசுகிறா அண்ணாந்துக்கிட்டு பேச வேண்டியா இருக்கு, அப்பாட்ட பேசுகிறா அண்ணாந்துக்கிட்டு பேச வேண்டியா இருக்கு.
அதுக்கு என்னடா போய் சாப்பாடு நான் எடுத்துட்டு வர்றது?
தவளை, உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு வேணும்?
எனக்கு மீன் சாப்பாடு தான் பிடிக்கும், மீன் சாப்பாடு தான் பிடிக்கும்.
அம்மா சொல்றது காலில் உள்ள மீன் சாப்பாடு தான் பிடிக்குங்குது பாரு. மீன் ஆக்கி எடுத்துட்டு வா, மீன் ஆக்கி சாப்பாட்டில் போட்டு பட்டி எடுத்துட்டு வந்து கொடு.
மீன் சாப்பாடு வேணுமாம்ல? மீன் சாப்பாடு நான் சாப்பிடவே வழியே காணு. இதுல மீன் சாப்பாடு தவக்கலைக்கு வேணுமா? தவக்கலைக்கு போடா இவனே.
அம்மா, இப்போ என் தவக்கலைக்கு நீ சாப்பாடு கொடுக்கலான்னா நான் அழுவுவேன். சாப்பாடு கொடுக்க போறியா இல்லையா? தவளைக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க அம்மா.
அடி அவன் தான் அழுகுறானா? ஏதாவது சாப்பாடு இருந்தால் எடுத்து வந்து போட்டு தொலைடி.
நல்ல பிள்ளை, இதுக்கெல்லாம் சாப்பாடு நான் ஆக்கி போடணுமா?
தம்பி அழுவாதடா, அழுவாத. அம்மா தான் எடுத்துட்டு வர்றேங்கிறதுல சாப்பாடு, அழுவாத.
ஏய், உண்மையே மீன் வாங்கி சமைச்சு தான் ஆக்கி கொடுக்கணும். சாப்பாடு தந்து தொலைகிற மீன் ஆக்கி.
ஹாய், எங்கள் அம்மா சாப்பாடு ஆக்கி எடுத்துட்டு வரேன்னு இருக்காங்க. சீக்கிரம் ஆக்கிட்டு வா போ. நின்றுக்கிட்டே நிற்காத மச மசண்டு.
ஐயோ என் தலை விதி, இதுக்கெல்லாம் சாப்பாடு ஆக்கி போட வேண்டியா இருக்கு.
செத்த பசி பொறுத்துக்கோ, அம்மா சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க, சாப்பிடு.
சரிடா தம்பி, சீக்கிரமா செஞ்சு எடுத்துட்டு வர சொல்லு, எனக்கு ரொம்ப வயித்த பசிக்குது. உனக்கு பசிக்கும், போய் பாசியெல்லாம் திங்க வேண்டியது தானே. பாசினா எனக்கு பிடிக்காது, சாப்பாடு தான் பிடிக்கும்.
ஏ வள்ளி வள்ளி,
வாங்கக்கா. சுந்தரி அக்கா, ரொம்ப நாளாச்சு இந்த பக்கம் வந்து, இப்போதான் வந்திருக்கீங்க. ஏன் இங்கெல்லாம் வர்றது இல்லையா?
எங்கடி வர முடியுது, வீட்டில் வேலை தான் கரெக்டாக இருக்கு.
ஆமாக்கா, நானும் எங்கேயும் வர முடியல.
நீ ஏன் இப்போ வீட்டு பக்கம்லாம் வரதே இல்லை?
எனக்கு வேலை கரெக்டாக இருக்குக்கா, என்னக்கா செய்ய சொல்றீங்க?
ஆமாம், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கடையில் பார்த்துட்டு சொன்னல, வீடு இருந்தால் யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கக்கா, வாடகைக்கு வீடு, உங்கள் வீடு வாடகைக்கு கொடுத்துட்டீங்களான்னு கேட்டல. இப்போ நம்ம வீடு இருக்கு, வந்து இருக்கிறியா?
வீடாக்கா? அன்னைக்கு கேட்டேன் தான், வீடு ரொம்ப ஊற்றுது, தண்ணி ஊற்றுது மழை பெஞ்சா சொல்லிட்டு கேட்டேன். அன்னைக்கு நீங்கள் இல்லை ஆள் இருக்குன்னு சொன்னீங்க வீட்டில். இப்போ இந்த வீட்டை ஒக்க பண்ணிட்டேன்க்கா. என்னால் வாடகைலாம் கொடுக்க முடியாதுக்கா. என் புருஷனுக்கும் வேலை இல்லை, என்னைக்காச்சும் வேலைக்கு போகிறாரு, ஒரு நாளைக்கு போகிறாரு, 9 நாளைக்கு வேலைக்கே போகிறது இல்லை. என்ன இந்த குடும்பம் பண்ண முடியும்? அதில் வாடகை எப்படிக்கா கொடுக்குறது? எதுக்கு வீடுலாம் மாறிக்கிட்டு? இந்த வீடு நல்லா தானே இருக்குது.
யாரு இது? வீடு நல்லா தான் இருக்கு, எதுக்கு மாறிட்டுன்னு சொல்லுவ?
அக்கா கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க அக்கா.
என்ன கீழே குனிஞ்சு பார்க்கணுமா? என்ன அது?
கீழே குனிஞ்சு பாருடி சுந்தரி.
ஏ யாருடி என்ன சுந்தரி என்று கூப்பிடுறது? யாரு டீ போட்டு கூப்பிடுறது? நீனாடி வள்ளி நீனா?
அக்கா அக்கா நான் இல்லைக்கா, நீங்கள் வர. ஏன்க்கா நான் போய் உங்களை போய் டீ போட்டு கூப்பிட போகிறேன்? கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்கன்னு சொன்னேனே.
என்ன இவளுக்கு கிறுக்க கிறுக்க பிடிச்சி வச்சா? என்னத்த கீழே குனிஞ்சு பாரு குனிஞ்சு பாருங்கடா.
நான் தாண்டி பேசுனேன் சுந்தரி.
என்ன இது தவளை மாதிரி இருக்கு, தவக்காலை பிடிச்சிட்டு குனிஞ்சு பாரு குனிஞ்சு பாருங்க. என்ன உன் மாமன் பேசிட்டு இருக்கான் தவக்காலைட்டு?
அதை ஏன்க்கா கேட்குறீங்க? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போய் குளத்துல போய் குளிக்க போகிறான், குளத்துல போய் குளிக்க போனான். நானும் துணி துவைச்சேன்க்கா. அங்கே ஒரு தவுக்காலை வந்து அவன் மேலே ஏறி ஏறி பாஞ்சு பாஞ்சு விழுந்துச்சு. அதை பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கு சோறாக்கி போட்டு கறியாக்கி போட்டுன்னு போட்டு மாரடிக்கிறான்க்கா.
ஏன்டி உன் பிள்ளைக்கு என்ன கிறுக்கு பிடிச்சி வச்சா கிறுக்கு பிடிச்சி வச்சான்னு கேட்கறேன்.
என்னன்னு தெரியலக்கா, அந்த மாதிரி செய்கிறான்க்கா.
ஏ கண்ணா கண்ணா,
ஏன் கூப்பிடுறீங்க?
ஏண்டா தவக்காலை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஃப்ரெண்டுக்கு ரெண்டு சோறாக்கி போடுங்க அம்மா சொல்லியாமல, உனக்கு என்ன நல்லா தானே இருக்கிற, கிறுக்கு பிடிச்சி வச்சா?
ஏ சுந்தரி அக்கா, இருக்கிறத ஒழுங்கா இரி. என் தம்பிய பேசுற வெள்ளம் வச்சுக்காத.
பாத்தீங்களா என் ஃப்ரெண்டு எப்படி பேசுதுன்னு? என் ஃப்ரெண்டு அது பேசுற தவளை.
ஏ வள்ளி, என்னடி இது? எந்த உள்ளாச்சும் அதிசயம் உண்டாடி? என்னடி இது? தவளை எங்கேயாச்சும் பேசி பார்த்துருக்கீங்களா? இது என்ன அதிசயமான தவளையா இருக்கு? அதை கொண்டு வந்தா உன் மாமன் ஃப்ரெண்டு வச்சிருக்கானா?
ஆமாக்கா, 2 நாளாக வச்சுக்கிட்டு மாரடிக்கிறான்க்கா. அதை விட மாட்றான், அந்தாலும் தள்ளி விட மாட்றான். அதுக்கிட்டே வச்சுக்கிறான். நைட்டுலாம் அவன் கிட்டே படுக்க வச்சுக்கிறான்க்கா.
உன் பிள்ளைக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல, என்ன இருக்க தெரியல. ஒரு நல்ல டாக்டரை பார்த்து பிள்ளைய கொண்டு காட்டு.
என் தம்பியை சொன்ன எனக்கு கட்ட கோவம் வந்துடும். உன் மேலே ஏறி உக்காந்து கடிச்சு விட்டுருவேன்.
சே சே சே, இந்த மாதிரி இந்த தவளையை நான் பார்த்ததே இல்லம்மா. நான் போறேம்மா, எனக்கு இங்க நிக்கவே பயமா இருக்கு. எந்த ஊர்லயாச்சும் இந்த மாதிரி அதிசயம் உண்டா? தவக்களை கொண்டுட்டு வந்து பேசுது தவக்கால, அதை கொண்டு வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கான். அவன் அப்பா அத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன பைத்தியக்கார குடும்பமா தெரியலையே, என்ன பைத்தியக்கார குடும்பமா தெரியலையே.
என்ன சுந்தரி புலம்பிக்கிட்டு வர்றா? ஏய் சுந்தரி நெல்லு.
லட்சுமி, இந்த கதையை கேட்டியா? கதையை கேட்டியாடி?
என்ன கதை? யார் கதை? தலையும் இல்லாம வானம் இல்லாம என்னடி கதை கட்டியா கதை கட்டியாங்கிற? என்ன கதைடி அப்படி?
ஏ வள்ளி கல்லடி வள்ளி.
எந்த வள்ளி?
ஆமா, இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. இவர்கிட்ட போய் சொல்ல போன பாரு, கூறு கட்ட சிரிக்கி.
என்னடி இது வள்ளி வள்ளிண்டா எந்த வள்ளிடி? எந்த வள்ளிடி நான் கேட்கணும்னு நினைச்சுக்கிறது?
ஏ நட்டு நட்டேன்ட்டு பண்ண மாத்திர பாதியா இருப்பா வள்ளி வள்ளி. அவளை தெரியுமா தெரியாத உனக்கு?
ஓ, நட்ட வள்ளிய சொல்றியா? அப்படி சொல்லுடி சுந்தரி. வள்ளி வள்ளிண்டா எந்த வள்ளியடி நான் கண்டுபிடிக்கிறது?
இந்த மரமண்டைக்கு இப்படி சொன்னாதான் புரியும் இருக்கு. நட்ட வழியே தான்.
அடியே சுந்தரி, என்னடி பேச்சு வார்த்தையில என்ன வந்து மரமண்டை கிரமண்டைன்னு பேசுற? பேசுறத ஒழுங்கா பேசுடி சுந்தரி.
நான் அப்படி தாண்டி பேசுவேன் லட்சுமி.
நான் போறேன்டி, உன் கதையும் வேணாம் கிதையும் வேணாம்.
கேட்கா கட்டி போடி லட்சுமி.
கதை சொல்றேன்னு சொல்லிட்டு நம்மளை எவ்வளவு திட்டு திட்டுறா? எம்பிட்டு தும்முற பாரு அந்த சுந்தரி கந்தரிக்கு.
ஏ லட்சுமி, பார்த்து பேசுடி, பார்த்து பேசு.
நீ ஒழுங்கா பேசுடி மொத, அப்புறம் நான் பேசுறேன்.
இவள்கிட்ட வந்து நான் சொல்ல வந்த பாரு, என்ன சொல்ல மாட்டேன்.
உன்கிட்ட வந்து கேட்க வந்த பாரு, என்ன நான் காலில் போட்டிருக்கிறது எடுத்து என் தலையிலேயே அடிச்சுக்கணும்.
நல்லா அடிச்சுக்கடி, நல்லா அடிச்சுக்க.